நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடித்து சமீபத்தில் வெளியான வேட்டையன் திரைப்படத்தோட அந்த மைய கருத்தை வச்சு இப்போது மத்திய அரசாங்கம் வந்து ஒரு புதிய நடவடிக்கை ஒன்று எடுத்திருக்காங்க. வேட்டையன் திரைப்படத்தை வந்து வெறும் பொழுதுபோக்குக்காக மட்டும் எடுக்காமல் அதில் வந்து ஒரு முக்கியமான கருத்தையும் ரொம்பவே ஆழமாக பேசியிருந்தாங்க. கண்டிப்பாக இந்த விஷயங்களெல்லாம் தலைவரை வச்சு சொல்லும்போது தான் அது வந்து எல்லா பக்கமும் ரீச் ஆகும் அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம ஞானவேல் வந்து சொல்லியிருந்தார். அதே போல் இப்போ இந்த விஷயங்கள் வந்து மத்திய அரசு வரையும் ரீச் ஆகிருக்கு. இப்போது மத்திய அரசாங்கம் வந்து ஒரு புதிய விதிமுறைகள் ஒன்று விதிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, 100% தேர்ச்சி, அப்புறம் 100% வேலைவாய்ப்பு போன்ற பொய் விளம்பரங்களை வந்து கல்வி நிறுவனங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்க வந்து புதிய கட்டளை ஒன்று போட்டிருக்காங்க. இப்போ நிறைய பயிற்சி மையங்களில் வந்து இந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. அதாவது 100% தேர்ச்சி, 100% வேலைவாய்ப்பு அப்படின்னு அவங்க வந்து பொய் வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்களை சேர்க்குறாங்க. மாணவர்கள் வந்து அதில் நம்பி போய் படித்து அதன் பிறகு படிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் வேலை கிடைக்காமலோ அல்லது 100% தேர்ச்சி இல்லாமல் அதில் பாதி பேர் ஃபெயில் ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக நடக்குது. இந்த விஷயங்களை தான் வேட்டையன் படத்தில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி பயிற்சி நிறுவனங்களோட அந்த பொய் வாக்குறுதிகளை நம்பி நிறைய மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம பிள்ளைங்களை எப்படியாவது டாக்டர் ஆக்கிடலாம், எப்படியாவது இன்ஜினியர் ஆக்கலாம் அப்படின்ட்டு அவங்க வந்து கடனை வாங்கி கூட நிறைய பேர் வந்து படிக்க வைக்கிறாங்க. ஆனால் அதுலேயும் ஒரு சில மாணவர்கள் வந்து ஃபெயில் ஆயிடுறாங்க. 100% தேர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவர்களோட ஃபெயிலுக்கு அப்போ யார் பொறுப்பு அப்படிங்கிற கேள்வியும் வருது. அப்படியே பாஸ் ஆகிட்டாலும் அவங்க வந்து வேலைவாய்ப்புகளையும் ஏற்படுத்தி தர்றதில்ல. இந்த மாதிரி பொய் வாக்குறுதிகளை கொடுக்குறவங்க கொடுக்குற பயிற்சி நிறுவனங்கள் எல்லாத்துக்குமே இப்போ மத்திய அரசாங்கம் வந்து தடை விதிச்சிருக்காங்க. இந்த மாதிரி யாரும் பொய் வாக்குறுதிகளை கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கட்டளை போட்டிருக்காங்க. இதெல்லாமே பார்த்திங்கன்னா வேட்டையன் படத்துக்கு கிடைத்த வெற்றியாக தான் பார்க்கப்படுது. கண்டிப்பாக இந்த படத்தில் தலைவரை தவிர வேறு யாராவது நடிச்சிருந்தாங்க அப்படின்னா இந்த அளவுக்கு இந்த படத்தோட கருத்து வந்து எல்லாரையும் போய் சென்றடைஞ்சிருக்காது. ஒரு கருத்துள்ள சோசியல் மெசேஜ் உள்ள ஒரு படத்தை வந்து இப்போ நிறைய பேர் பார்க்குறது அப்படிங்கிறதே அபூர்வமான விஷயந்தான். அதில் தலைவர் நடிச்சிருக்காரு அப்படிங்கிறதுனால தான் இத்தனை பேர் வந்து அந்த படத்தை வந்து பார்த்து அந்த படத்தையும் வெற்றி படமாக்கி அந்த கருத்தையும் எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. தலைவரோட ரசிகர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு நீங்கள் உதவணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கூகுள் பே, ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணலாம். நீங்கள் பெருசாக தான் உதவி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் கொடுக்குறது ஒரு 10 ரூபாயாக இருந்தாலும் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு அது மிகப்பெரிய உதவியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இதுவரையும் கொடுத்த ஆதரவுக்கும் இனிமேல் கொடுக்க போகும் ஆதரவுக்கும் நான் வந்து தலைவணங்கி நன்றி சொல்லிக்கிறேன்.